செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள்.
ஓசூரில் இரண்டாம் ஆண்டு பஞ்சகருட சேவை வெகு விமர்சையாக நடைபெற்றது. கருட வாகனத்தில் எழுந்தருளிய ஐந்து பெருமாள் கோவில்களின் உற்சவ மூர்த்திகள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் இரண்டாம் ஆண்டாக தமிழ்நாடு பிராமணர் சங்கம் ஓசூர் கிளை மற்றும் ஓசூர் வைஷ்ணவ கைங்கரிய சபா இணைந்து உலக நன்மை வேண்டி பஞ்சகருட சேவை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். உலக நன்மை வேண்டியும் சனாதன தர்மம் தழைத்தோங்கி நல்ல மழை பொழிந்து மக்கள் யாவரும் நலமுடன் வாழ வேண்டியும் இந்த பஞ்சகருட சேவை நடைபெற்றது. தனியார் பள்ளியரங்கில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஓசூரில் உள்ள ஸ்ரீ கோதண்டராம சுவாமி கோவில், ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ வேணுகோபால சுவாமி கோவில், பார்த்தகோட்டா கிராமத்தில் உள்ள ஸ்ரீ சீதாராம ஆஞ்சநேய சுவாமி கோவில், அகரம் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ சுயம்பு அபயகஸ்த லட்சுமி நரசிம்மர் கோவில் மற்றும் மோரணப்பள்ளி ஸ்ரீ அபயகஸ்த நரசிம்மர் கோவில் ஆகிய ஐந்து திருக்கோவில்களின் உற்சவ மூர்த்திகள் கருட வாகனத்தில் எழுந்தருளி சேவை சாத்தினர். கருட வாகனத்தில் வீற்றிருந்த பெருமாள் உற்சவ மூர்த்திகளுக்கு சிறப்பு மங்கள சாசனம், சாத்துமறை, வேத பாராயணம் மற்றும் ஏராளமான பக்தர்கள் மகா சங்கல்பங்கள் செய்து கொண்டனர். பின்னர் நடைபெற்ற அர்ச்சனைகளைத் தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு தீர்த்த பிரசாதம், சடாரி சேவையும் மற்றும் துளசி ஆகிய பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் துணை மேயர் சி. ஆனந்தையா பங்கேற்று சங்கல்பத்துடன் அர்ச்சனை செய்து பெருமாளை தரிசனம் செய்தார். இந்த வைபவத்தில் கர்நாடக சங்கீதம், பஜனை கீர்த்தனைகள், கோலாட்டம் ஆகியன நடைபெற்று அன்னதானமும் வழங்கப்பட்டன. உலக நன்மை வேண்டி பஞ்சகருட சேவை இரண்டாவது ஆண்டாக மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இதேபோல் அடுத்த ஆண்டு 12 கருட சேவை நடத்துவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர்.
அப்படியே திரும்புங்க, திரும்ப இங்க பாருங்க. சார் இருங்க இருங்க, ஒரு செகண்ட் அப்படியே இருங்க.